தவம் பயின்று தனை உணர்தல். valga valamudan, valga valamudan. இன்றைய இந்த சிந்தனை நிறைவாக அமைந்திட இறையருளும் குருவருளும் துணை நிற்குமாக. அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கர்மயோகம், அதாவது கடமையறம் என்பதிலே அந்த நன்றி உணர்வு, விளைவறிந்த விழிப்பு இவற்றை இணைத்து உடலுக்கு நாம் செய்யக்கூடிய உடற்பயிற்சி முறை உடலுக்கு நாம் செய்யும் கர்மயோகம். இதே நிலையில் உயிருக்கு நாம் செய்யக்கூடிய காயகல்ப யோகம் உயிருக்கு நாம் செய்யும் கர்மயோகம். அந்த வரிசையில் மனதிற்கு என்ன மாதிரி கர்மயோகம் செய்தல்? மனதிற்கு ஒரு பயிற்சியை தருகின்றோம், ஆன்மீகத்தில் நம்ம ஈடுபடுத்தி கொண்டோம், தவம் கற்றுக்கொண்டோம், செய்து வருகின்றோம். அதனால என்ன பயன்? இது மனதிற்குண்டான பயிற்சியை நான் செய்வதன் காரணமாக மனதிற்கு செய்யக்கூடிய இந்த கர்மயோகம், இந்த பயிற்சி மூலமாக யார் பயன் அடைகின்றார்கள்? நாமா அல்லது நம்மை சுற்றி உள்ளவர்களா என்று ஒரு கேள்வி எழுப்பிக் கொள்ளும் போது முதலில் நாம் தான் பயனடைகின்றோம். அப்படி பார்த்தோம் என்றால் இந்த மனதிற்குண்டான பயிற்சி யோகா என்று சொல்லக்கூடியது, தவம் என்று சொல்லக்கூடியது காலம் காலமாக இருந்திருக்கே, ஏன் அந்த மேன்மை என்பது, அதாவது பகுத்தறிவு என்பது மனித இனத்திற்கு பொதுவானது. அப்போ அனைத்து மக்களுமே அந்த இனம் ஆதிகாலம் தொட்டு இந்த பயிற்சியிலே யோகா என்ற முறையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்களே, இருந்தால் கூட இப்பொழுது உள்ள காலகட்டத்திலே ஏன் இவ்வளவு ஒரு வேற்றுமை உறவு, பொறாமை உணர்வு எதற்காக ஏற்படுத்தியிருக்கு, என்ன காரணமாக இருக்கும் என்று சிந்திக்கும் போது அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் அறிவாட்சி தரம் உயர்ந்திருக்கின்றது. எந்த மாறுபட்டு கருத்தும் கிடையாது. அறிவுத்திறன், அறிவாட்சி தரம், அதே போல பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் எல்லாமே இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் காலப்போக்கிலே கொஞ்சம் இந்த மனமானது ஒரு குறுகிய எல்லைக்குள்ளாக இயங்க ஆரம்பித்த ஒரு சூழ்நிலை காரணமாக சுயநலம், பொருள் பற்று, புகழ்பற்று இவற்றிடையே மனிதன் சிக்கிக்கொண்டு அதிலேயே உழன்று கொண்டிருக்கும் போது அந்த போட்டி, பொறாமை, பகை என்ற உணர்வு ஓங்கி பற்று, பாசம், கருணை என்பதெல்லாம் கொஞ்சம் மழுங்க ஆரம்பித்து விட்டது. ஆக எப்பொழுது பொருள் பற்று, அந்த பொருளை தேடி அதன் பொருள் பின்பு ஓட ஆரம்பித்தார்களோ அப்பொழுது எந்த வகையிலேனும் பொருள் ஈட்ட வேண்டும், அதற்கு அந்த ஒரு தடம் மாறி செல்கின்றோமா, நேர் வழியிலே சம்பாதிக்கின்றோமா என்பதெல்லாம் சிந்திக்காமல் பொருள் வேண்டும், அவ்வளவுதான், எந்த வகையிலும் எனக்கு பொருள் வேண்டும் என்ற ஒரு சிந்தனை மேலோங்கிய போது அறம் சார்ந்த வாழ்க்கை என்ற நிலையிலிருந்து மாறுபட்டு பொருள் சார்ந்த வாழ்க்கையாக வாழ ஆரம்பித்த பின்புதான் மன ரீதியாக மக்கள் துன்பத்திற்கு ஆளாக ஆரம்பித்தார்கள்.
ஒரு குறுகிய வட்டம், குறுகிய எல்லை, இது எனக்கு சொந்தமானது, இது என்னுடையது என்று அது குறுகிய வட்டத்திற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது யாரேனும் அதை பறிக்க வந்தாலோ அல்லது இடையூறு செய்தாலோ அவர்கள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி, வெறுப்புணர்ச்சி, பகை, போட்டி, பொறாமை, அல்லது அவர் மீது நாம ஒரு என்ன செய்வோம், ஒரு சண்டை என்று ஆரம்பித்து படிப்படியாக உலக அளவிலே அந்த உலக யுத்தம் என்று ஆரம்பித்த அளவுக்கு மாறுபட்டு போனது. இதற்கெல்லாம் என்ன காரணமாக இருந்தது என்றால், அந்த மண் மீது கொண்ட ஆசை, பொன் மீது கொண்ட ஆசை என்று படிப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக பல காலத்திற்கு முன்பாக, பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே எவ்வளவோ பெரிய மகான்கள், சித்தர்கள் அந்த மனதிற்கு ஒரு பயிற்சி தர வேண்டும், அந்த மனது இப்படி அலைந்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக நிம்மதியாக வாழ முடியாது என்று எல்லாம் சொல்லி வைத்திருந்தால் கூட புத்தக அறிவோடு நின்று போனது. அதைத்தான் சுவாமிஜி என்ன செய்தாரு, அந்த புத்தக அறிவோடு நின்று போகாமல் அதை நம்முடைய வாழ்க்கை முறையிலே கடைபிடிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று அந்த மனதிற்கு ஒரு பயிற்சி கொண்டு வந்தார். அதுதான் தவம். அப்ப தவம் கூட அந்த காலத்துல கற்றிருந்தால் கூட அவங்க என்ன செய்தார்கள், சுவாசத்தை முதன்மையாக பயன்படுத்தி கொண்டு அந்த மூச்சு பயிற்சியை வைத்துக் கொண்டு தவம், அதாவது குண்டலினி சக்தி என்று சொல்லக்கூடிய ஆற்றலை மூலாதாரத்திலிருந்து படிப்படியாக மேலே கொண்டு வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகின. அத்தனை ஆண்டுகள் பொறுமை இன்மை காரணமாக, பொறுமை இல்லாமை காரணமாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய பேர் அதில் தன்னை ஈடுபட்டு கொடுத்தால் கூட அதில் உள்ள குறைகள் என்பது அவர்களை மேலே வர முடியாமல் பார்க்க ஆரம்பித்தது. அது என்ன காரணம்? குண்டலினி யோகம் கற்றுக்கொண்ட பின்பு அந்த ஆற்றல் மேலே வந்த பின்பு சமன்படுத்துவதற்கு ஒரு வழிமுறை தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்ததன் காரணமாக குண்டலினி யோகம் என்றாலே ஒரு பய உணர்வு மக்கள் மனதிலே தோன்ற ஆரம்பித்த பின்பு பேசிக் கொண்டிருந்தார்களே தவிர, தாம் இயற்ற வேண்டும் என்று பேசினார்களே தவிர அதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முன்வரவில்லை. இதெல்லாம் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தால் கூட அது பெரிய அளவிலே எல்லா இடங்களிலும் அது பரவிய போது ஒட்டுமொத்தமாக மனித சமுதாயத்தை மிகவும் துன்பத்திற்கு ஆளாக்கக்கூடிய அளவிற்கு தள்ளிவிட்டது. அப்ப சாமிஜி என்ன செய்தாரு, எப்படி உடலுக்கு அந்த செல்கள் அணுடுக்கு சீர்குலைவு இருப்பதற்கு உடற்பயிற்சி என்ற ஒரு கர்மயோகத்தை சொல்லி தந்தாரோ, அதே போல உயிருக்கு காயகல்பம் என்ற யோகத்தை சொல்லி தந்தாரோ, அதே போல மனதிற்கு ஒரு பயிற்சி என்பது வேண்டும். ஆக அந்த மனது என்பது ஒத்துழைத்தால்தான் அந்த இரண்டுமே, உடலுக்கு செய்யக்கூடிய உடற்பயிற்சியோ உயிருக்கு செய்யக்கூடிய காய்கள் பயிற்சியோ முறையாக செய்ய முடியும். ஆக மனதை நெறிப்படுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். ஏனெனில் அந்த மனம் என்பது எது எது நமக்குள்ளாக மனமாக இருக்கின்றது என்று சொல்லும் போது அந்த உயிர் நிலையே எதுங்க, இறை மூலமாக சுத்தொழிந்து வந்த அந்த அணு என்று சொல்கின்றோமே, அதுவே நமக்குள்ளாக உயிராக இருக்கின்ற உண்மையை உணர்த்தி அந்த உயிரின் மையத்திலே உள்ள அறிவு, அந்த அறிவு என்பது என்ன, இறைநிலையே நமக்குள்ளாக உயிர் மையத்திலே அறிவாக உள்ளது என்பதை உணர்த்தி, அதற்கும் மேலாக அந்த உயிர்தான் படர்க்க நிலை எய்தி மனமாக இயங்குகின்றது.
என்ற உண்மையை படிப்படியாக நம்முடைய மனதிற்குள்ளாக கொண்டு வந்து நிறுத்தினர். அதற்கு முன்பாக இவற்றை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? இதை உணர்ந்து கொள்ள வேண்டும், ஈர்த்து கொள்ள வேண்டும். அப்ப என்ன செய்தாருங்க? தொட்டு உணர்த்தி தீட்சை என்ற முறையிலே தவம் சொல்லி தந்து அதை சார்ந்து அதற்கு பின்பு அகத்தாய்வு என்பதெல்லாம் சொல்லி தந்த போது மனதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். மனது ஏன் இப்படி அலைப்பாய்கின்றது என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். அந்த அலைப்பாயும் மனத்தை எப்படி அகம் நோக்கி திருப்ப வேண்டும் என்று தெரிந்து கொண்டோம். கற்றோம், முழுமையாக கற்றிருக்கின்றோம். ஆனால் அதை கடைபிடிக்கின்றோமா? அந்த கடைபிடித்தல் தான் கர்மயோகம். ஆக இந்த மனதிற்கு தெரிந்து கொண்ட பயிற்சிகளை நான் முறையாக செய்து வர வேண்டும் என்ற ஒரு சங்கல்ப மனதிற்குள்ளாக வர வேண்டும். அதுதான் நாம் மனதிற்கு செய்யக்கூடிய முதன்மையான கர்மயோகம். அப்ப மனம் என்பது என்ன? மேன்மையோடு உயிர் மையத்து அமைந்த வெளி அறிவது. ஆக அந்த வெளி என்று சொல்கிறோம் சுத்த வெளி, மேன்மையோடு உயிர் மையத்து அமைந்த வெளி எதுங்க? அறிவு. அது அது எதுங்க? மிக வியக்கத்தக்க அதன் படற்கை நிலையை மனமதே. ஆக மனதிற்கு மூலம் உயிர், உயிருக்கு மூலம் இறைநிலை. அந்த இறைநிலையே உயிர் மையத்திலே அறிவாக இருந்து கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. எதுவாக? மனமாக. அப்ப மனதிற்கு ஒரு பயிற்சி தர வேண்டும் என்றால் மனதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக பயிற்சி செய்கின்றோம், தவம் செய்கின்றோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தவத்திலே ஒடுங்கி இருக்கின்றோம். நிறைய பேர் கேட்கிறாங்க, எனக்கு உடற்பயிற்சி செய்வதற்கு நேரமே கிடைப்பது கிடையாது, அல்லது தவம் செய்வதற்கு நேரமே கிடைப்பது கிடையாது, எனக்கு நிறைய வேலைகள், ஆனால் கொஞ்ச நாள் செய்து கொண்டிருந்தேங்க, நல்ல பலன் கிடைச்சது என்று இதையும் ஒத்துக்கொள்றாங்க. அப்ப ஏன் தொடர்ந்து செய்ய முடியல? ஒரே ஒரு காரணம், வேற எந்த நாம சொல்லக்கூடிய இந்த பதிவுகள், அது வந்து வினைப்பதிவு நமக்கு தடையா இருக்கு, அதெல்லாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வார்த்தைகள் தான் அது. ஒரே ஒரு காரணம் சோம்பேறித்தனம் தான். ஏனெனில் காலம் காலமாக அதற்கு நாம் அடிமையாக இருப்பதனாலே ஒரு புதிய விஷயத்தை தெரிந்து கொண்டால் கூட முறையாக அதை கற்றுக்கொண்ட பின்பு கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சி என்பது நமக்குள்ளாக இல்லை என்றே சொல்ல வேண்டும். அதனால்தான் அந்த மாதிரி ஒரு காரணம். நிறைய பேர் கேட்கிறாங்க, தவம் கற்றுக்கொண்ட பின்பு அதை செய்வதற்கு ஏதேனும் ஒரு குறுக்கு வழி இருக்கா என்று கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் குறுக்கு வழி சுவாமிஜி எங்கேயும் சொல்லலை. ஆனா என்ன சொன்னாருங்க? ஒரு குறுக்கு வழி உண்டு. என்ன செய்யணுங்க? யாரு தவம் செய்கின்றார்களோ அவளை பற்றி கொள்ளுங்க. அப்ப என்ன செய்யலாம்? சத்சங்கத்துக்கு போங்க, கூட்டு தவத்துல கலந்து கொள்ளுங்க. நமக்கு வந்து அந்த தவத்தின் ஆற்றல் குறைவாக இருந்தால் கூட மற்ற அன்பர்கள் தவம் செய்யும் போது அந்த கூட்டு தவத்தில கலந்து கொள்ளும் போது அவர்கள் ஆற்றல் நாம் ஈர்த்துக் கொள்கின்றோம். தண்ணீர் போல, தண்ணீர் எங்கே ஓடும்? பள்ளம் நோக்கி ஓடுவது போல. ஒரு சத்சங்கத்துல ஒரு 20 பேர் உட்கார்ந்து கொண்டிருக்காங்க, நான் சரியாக தவம் செய்யல, மனம் ஈடுபடலை, ஆனால் சத்சங்கத்தோடு தொடர்ந்து நான் அதோடு ஒரு தொடர்பு இருக்கும்போது என்னவாகுங்க? கூட்டு தவத்துல கலந்து கொள்ளும் போது எனக்குள்ளாக அந்த தவ ஆற்றல் குறைவாக இருப்பது போல உணர்வு தோன்றினால் கூட அந்த கூட்டு தவத்தின் மூலமாக ஆற்றலை பெருக்கிக் கொள்ள முடியும். இதுதான் மனதிற்கு தரக்கூடிய ஒரு முதன்மையான கர்மயோகம். ஆக சத்சங்கத்திலே கலந்து கொள்ள வேண்டும், தினமும் தவம் செய்ய வேண்டும். சரி, சங்கத்துக்கு போக முடியலையா, காலை மாலை இரண்டு வேளையும் மனதிற்கு ஒரு பயிற்சி, கர்மயோகம் சொன்னோமே, அது செய்ய வேண்டும் எண்ணம் எனக்குள்ளாக வர வேண்டும். அப்ப எப்ப வருங்க? இப்படி தவம் செய்வதனாலே நமக்குள்ளாக என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை மனம் நம்ப ஆரம்பித்து அதன் மீது ஈடுபாடு என்பது ஏற்படும் போதுதான் நிச்சயமாக அதை விட்டு விலக மாட்டோம். ஒன்று செய்தால் நமக்கு நன்மை வரும். இப்படி எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு வியாபாரம் செய்கின்றோம், இப்படி வியாபாரம் செய்தால் லாபம் கிடைக்கும் என்றால் விடுவோமா? கண்டிப்பாக விட மாட்டோம். அதே போல பயிற்சி செய்கின்றோம், நமக்குள்ளாக சில மாற்றங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக நன்றாக இருக்கு. அப்படி நன்றாக இருக்குன்னா என்ன செய்யணுங்க? தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்கு உதாரணம் சொன்னாங்க. ஒரு வியாபாரி வியாபாரம் செய்யறாரு, லாபம் வருது, இந்த வருடம் லாபம் வந்துட்டு, அப்பா போதும் எனக்கு லாபம், இனிமே வியாபாரம் செய்ய வேண்டாம், நிறுத்திடுவாரா? கண்டிப்பாக நிறுத்த மாட்டார் இல்லையா? அப்ப தொடர்ந்து வியாபாரம் செய்து லாபம் ஈட்டுவார். அது போல பயிற்சி செய்கின்றோம், கற்றுக்கொண்டோம், செய்கின்றோம், பலனை அனுபவிக்கின்றோம். அப்ப பலன் அனுபவித்த பின்பு தொடர்ந்து செய்ய வேண்டுமே. எனக்கு கிடைத்த அனுபவம் போதும், இந்த பலன் போதும் என்று நிறுத்த முடியுமா? நிறுத்தும் கூடாது. ஆக தவம் செய்வதனாலே மனதிற்குண்டான கர்மயோகம் சொல்கின்றோமே, அந்த யோகம் செய்வதனாலே என்ன நன்மை கிடைக்கும் என்று சுவாமி சொல்வார் அப்படின்னா, மன தூய்மை கிடைக்கும், வினை தூய்மை கிடைக்கும், மனிதன் வாழ்வில் மகிழ்ச்சி, இனிமை, நிறைவு, அமைதி நல்கும். எதுங்க நாம் செய்யக்கூடிய தவம்? நமக்கு என்ன வேணும்? இப்ப கடவுளை போய் கும்பிடுறோம், ஆண்டவன் கிட்ட வேண்டுறோம், எனக்கு இதெல்லாம் வேண்டும், இதெல்லாம் வேணும். என்ன கேட்குறீங்க? பொதுவாக இரண்டே இரண்டு, உடல் நம்ம நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும், இது ரெண்டு தான் கேட்போம் இல்லையா? எந்த மதமாக இருந்தாலும் எந்த சமயமாக இருந்தாலும் இறைவனும் கேட்கக்கூடிய இரண்டே இரண்டு கோரிக்கைகள் தான், உடல் நலம், மனவளம். அதற்கடுத்து எனக்கு குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா இருக்கணும். இன்னும் அதற்கடுத்து வரும்போது குடும்பத்தில் உள்ள ஒரு பையனோ பொண்ணுக்கோ திருமணமாகணும், இல்லை வேலை கிடைக்கணும். ஆக இப்படித்தான் வேண்டுதல் எந்த மதமாக இருந்தாலும் சரி. இல்லை வேற்று மதத்தின வேற ஏதாவது வேண்டுறாங்களா? எனக்கு உடம்பெல்லாம் தேவையில்லைங்க, உடம்பு நல்லா நல்லா இருக்கலாம் தேவையில்லைங்க, எனக்கு நோய் இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்குமா? நிச்சயமா நினைக்க மாட்டோம். ஆக உடம்பு நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும். சொல்லி கொண்டிருந்தால் போருமா? எனக்கு அமைதி தேவை, எனக்கு மகிழ்ச்சி தேவை, டெய்லி ஒரு 10 முறை எழுதி வைத்துக் கொள்ளுங்க, போதுமா? அதற்கு ஒரு பயிற்சி என்பது வேண்டும். அதைத்தான் அந்த வேறுபாடு அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் அவங்க புத்தக அறிவோடு நின்று போனார்கள். நினைந்து பாருங்க, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட திருக்குறள், தன்னைத்தான் காக்கியம் சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் சொல்றோம். அப்ப அந்த கோபம் இருந்தால் யாரிடம் கோபம் உள்ளதோ அவனையே அழித்து விடும், தெரியும். ஆனால் ஏன் கோபப்படாமல் இருக்க முடியவில்லை? இத்தனைக்கும் அந்த அதை வந்து குறளை மனப்பாடம் பண்ணியிருக்கோம். கல்வி சாலையில, அதாவது பள்ளியா இருக்கலாம், அல்லது கலாசாலை யூனிவர்சிட்டியா இருக்கலாம், டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, அல்லது எலிமெண்ட்ரி ஸ்கூலோ இல்லை ஹை ஸ்கூலோ படிச்சிருந்தாலும் அதுக்கு பொருள் எழுதுறோம், மார்க் வாங்கினோம், மதிப்பெண் வாங்கினோம், தேர்ச்சி பெற்றோம். ஆனா என்ன ஆனதுங்க? அது படிப்போடு நின்று போனது. அப்ப சுவாமிஜி என்ன பண்ணாரு, அந்த காலத்திலிருந்து மகான்கள் எவ்வளவோ சொல்லியிருந்தால் கூட அந்த கருத்துக்களை உள்வாங்கி தொடர்ந்து அதை பின்பற்ற வேண்டும் என்றால் மனதிற்கு ஒரு பயிற்சி என்பது வேண்டும்.
ஆக அந்த மனதிற்கு பயிற்சி சொல்கின்றோமே, ஆக நாம் இந்த மனதிற்கு தரக்கூடிய இந்த கர்மயோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தினசரி தவம் செய்தல். அப்படி செய்தால் என்ன கிடைக்குங்க? மகிழ்ச்சி கிடைக்கும், இனிமை கிடைக்கும், நிறைவு கிடைக்கும், அமைதி தரும். மனம் உயர நேர் வழி அகத்தவமா. இது ஒன்றுதான். அதான் சொல்லுவாங்க, அதாவது நிறைநிலையை எவரனினும் முயற்சித்தால் பெறலாம். நிறைநிலை என்பதுங்க இரையாற்றல். அப்ப இரையாற்றலை யாரு வேணும் முயற்சி செய்து அதை பெற முடியும், அது பெரிய விஷயமே கிடையாது. நிறைநிலையை முயற்சித்தால் எவரனினும் பெறலாம். நேர் வழியோ அகத்தவமும் நிறை அற வாழ்வாகும். ரெண்டே ரெண்டு தான், நீங்க வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். ஆக இரையாற்றலை உணர்ந்து கொள்ள எல்லோராலும் எளிது, மிக எளிதாக அதை புரிந்து கொள்ள முடியும், பற்றி கொள்ள முடியும். நிறைநிலையை எவரினும் முயற்சித்தால் பெறலாம். என்ன வழிங்க? நேர் வழியோ அகத்தவமும் நிறை அற வாழ்வாகும். சுருக்கமாக தவம் அறம், இவை ரெண்டும் தான். அப்படி பார்க்கும்போது மனம் உயர்வதற்கு எதுங்க நேர்வழி? அகத்தவமா. மற்றும் தன்வினை உயர அறமே ஆகும். எந்த செயல் செய்தாலும் என்ன பொருள்? நாம் செய்யக்கூடிய கடமையறம் சொல்கின்றோமே, அந்த செயலுக்கேற்ற விளைவு என்பதை கணித்து, இந்த விளைவை கணித்து செய்யக்கூடிய பக்குவத்திற்கு நாம் ஆட்படும் போது என்னவாகும்? நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய செயல் நம்மையும் பாதிக்காமல் பிறருக்கும் ஒரு பாதிப்பினை ஏற்படுத்தாமல் அந்த அளவிற்கு மனம் உயர்ந்த நிலையிலே செயலை செய்வோம். அது வார்த்தையாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம். ஆக அந்த எண்ணமோ சொல்லோ செயலோ எந்த நிலையிலும் என்னையும் வருத்தக்கூடாது, பிறரையும் வருத்தக்கூடாது. அந்த ஒழுக்க வாழ்வு வாழக்கூடிய பக்குவம் மனதிற்கு எப்ப கிடைக்குங்க? தொடர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தே வரும். அப்போதான் அது கிடைக்க ஆரம்பிக்கும். அதைத்தான் சொன்னார் சுவாமிஜி, மன தூய்மை வினை தூய்மை மனிதன் வாழ்வில் மகிழ்ச்சி இனிமை நிறைவு அமைதி நல்கும். மனம் உயர நேர்வழி அகத்தவமாம் மற்றும் தன்வினை உயர அறமே ஆகும். ஆக தவம் ஏற்ற ஏற்ற இயல்பாகவே அறவாழ்வு நமக்குள்ளாக வந்து போகும். அப்படி பார்க்கும்போது இந்த மனதிற்குண்டான பயிற்சியை முறையாக செய்து வரும்போது எனக்குள்ளாக மாற்றம் அல்லது முன்னேற்றம் வருது என்ற உண்மை தெரிந்து கொண்ட பின்பு கூட ஏன் அதை விட்டு விலகுகின்றோம்? முதல்ல சொன்ன காரணம் சோம்பேறித்தனம் தான். அதை விட்டு விலகணும், அதற்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது. ஆக என்ன தெரிந்து கொண்டோம், எதற்காக செய்ய வேண்டும், அந்த பயிற்சி மனதிற்கு தெரிந்தால் என்ன மாதிரி பயன் நமக்குள்ளாக கிடைக்கும் என்று நமக்குள்ளாக சிந்திக்க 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 மனதை பற்றி தெரிந்து கொள்கின்றோம், அதற்கு மூலமாக உள்ள உயிரை பற்றி தெரிந்து கொள்கின்றோம், அதற்கு மூலமாக உள்ள இறைவழி பற்றி தெரிந்து கொள்கின்றோம். ஆக இறைவழியே சுத்த வழியே அதுவே இந்த உயிர் மையத்திலே அறிவாக இருந்து கொண்டு மனதை இயக்குகின்றது, மனமாக இயங்குகின்றது. எப்படி இயங்குதுங்க? அடுத்த நிலைக்கு வருவோம். இப்ப இந்த மனதை வைத்துக் கொண்டுதான் பிற பொருளோடு தொடர்பு கொள்கின்றோம்.
எப்படி? அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்று சொல்லப்பட்ட 5 தன்மாத்திரைகள், 5 புலன்கள். இந்த 5 புலன்கள் மூலமாகத்தான் என்ன செய்கின்றோம்? பிறரோடு ஒப்பிடுகின்றோம், நாம் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வாழ்க்கை நடந்து கொண்டு போகும்போது என்ன ஆயிடுத்துங்க? பிற பொருளோடு தொடர்பு கொள்கின்றோம். எனக்குள்ளாக இன்ப துன்ப அனுபவம், உணர்வு. ஆக எதையோடு தொடர்பு கொண்டாலும் சரி, அது அழுத்தமோ ஒலி, அழுத்தம் என்றால் ஸ்பரிச உணர்வு, ஒலியோ சுவை எதுவாக இருந்தாலும் இந்த புலன்களாக செலவாகி எதன் மூலமாக? மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த 5 இந்திரியங்கள் மூலமாக அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என சொல்லப்பட்ட 5 புலன்கள் பிற பொருளோடு தொடர்பு கொண்டு இன்ப துன்ப அனுபவம் பெறுகின்றோம். இது பொதுவானது, ஜீவனத்திற்கே, மனிதருக்கு மட்டும் கிடையாது, ஜீவனத்திற்கே பொதுவானது. ஆனால் ஜீவனுக்கும் விலங்குகளுக்கும் மனிதனுக்கும் என்ன ஒரே ஒரு வேறுபாடு? அந்த விலங்குகள் இயற்கை சார்ந்து வாழ்கின்றது. அதற்கென்று ஒரு ஒரு என்ன சொல்வோம் அப்படின்னா போட்டி, பொறாமை, பகை என்பதெல்லாம் கிடையாது. உணவு வேண்டும், அந்த உணவு தேவையான போது தேடி போகும், உணவை உட்கொள்ளும், முடிந்து போயிடுத்துங்க. ஆக அந்த இனப்பெருக்கம் ஒரு குறிப்பிட்ட காலம் முடிந்து போயிடுத்துங்க. ஆனால் அது இயற்கை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, அதற்கு எந்த பாவ புண்ணியம் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு என்ன வேறுபாடுங்க? நலம் தீது காரணம் உணரும் யூக நல் ஆற்றலெனும் ஆறாம் அறிவு நிலம் மீது மாந்தர்க்கே உரித்ததாம். இதனால் நிறை ஒழுக்கம் ஞானம் இவை மனிதர்க்கேயாம். இதுதான் அடிப்படை. ஆக ஒழுக்கம் என்பது மனிதருக்கு மட்டும்தான். அப்ப என்ன வேறுபாடு? அதுவும் உயிர் தானே, விலங்குகளுக்கும் உயிர் இருக்கு, மனிதனுக்கும் உயிர் இருக்கு. என்ன வேறுபாடு? விலங்குகள் இயற்கை சார்ந்து வாழ்கின்றது, அதற்கு புலன் சார்ந்த அறிவு. என்ன புலன்கள்ங்க? அழுத்தம், ஒளி, ஒளி, சுயமனம், அந்த இந்திரியங்களை பயன்படுத்தி கொண்டு எல்லாவற்றையும் அனுபவிக்கின்றது, சாப்பிடுகின்றது, தூங்குகின்றது, இனப்பெருக்கம் செய்கின்றது, அதோடு முடிந்து போனதுங்க. ஆனா மனிதனுக்கு என்ன வேறுபாடுங்க? புலன் கடந்த அறிவு. சோ புலன் சார்ந்த அறிவு இயற்கையோடு ஒத்து வாழ்தல். மனிதனும் இயற்கையோடு ஒத்து வாழ்கின்றான். ஆனால் புலன் கடந்த அறிவு என்னென்ன? இந்த அழுத்தம் எங்கிருந்து வருகின்றது, எது அழுத்தமாக மாறுகின்றது, சுவை இருக்கின்றது, சுவை எதன் மூலமாக வருகின்றது, அது ஏன் சில சமயத்திலே அதிகமாக சுவைக்கும் போது அதுவே சலிப்பு தட்டுகின்றது. கண்கள் வழியாக பார்க்கின்றோம், எல்லா வெளிச்சத்தையும் பார்க்க முடியவில்லையே, கண்களுக்கு வெளிச்சம் அதிகமாக வரும்போது ஏற்றுக்கொள்ள முடியாமல் துன்பப்படுகின்றோமே. காதின் வழி சத்தம் கேட்கின்றது, அந்த ஒலியின் ஓசை அந்த அளவு அதிகமாகும் போது ஏற்றுக்கொள்ள முடியலையே, பொருந்த உணர்வாக இருக்கின்றது. ஆக அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் சொல்லப்பட்ட 5 புலன்கள் எல்லை மீறும் போது, அளவு மீறும் போது துன்பமாக மாறி போகின்றது என்று என்ன காரணம் என்று யூகித்து உணரக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. இதுதான் புலன் கடந்த அறிவு. அப்போ மனதிற்கு ஒரு பயிற்சி கொடுத்தோம் என்றால், நாம் செய்கின்றோமே கர்மயோகம், மனதிற்கு ஒரு பயிற்சி கொடுத்தோம் என்றால் அளவு முறை தெரிந்து கொள்கின்றோம். எங்கே நிற்க வேண்டும், எங்கே தொடங்க வேண்டும், எங்கே முடிக்க வேண்டும் தெரிந்து கொள்கின்றோம். அது அந்த அழுத்தமாக இருக்கலாம், ஒலியாக இருக்கலாம், ஒளியாக இருக்கலாம். அளவு மீறும்போது துன்பமாக மாறி போய் உண்மை யாரால் தெரிந்து கொள்ள முடியும்? மனிதனால் தான் தெரிந்து கொள்ள முடியும். அங்க அந்த அறிவு எப்படி வருகின்றதுங்க?
இறைநிலையே அறிவாக இருப்பதனாலே, அதுவே மனமாக இயங்குவதனாலே, அந்த மனதை எங்கே நிறுத்த வேண்டும், எங்கே தொடர வேண்டும் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டும் இருப்பதனாலே, இந்த மனதிற்கு ஒரு பயிற்சி தரும்போது படிப்படியாக மனிதன் தன்னை பற்றி தெரிந்து கொள்கின்றான், மனதை பற்றி தெரிந்து கொள்கின்றான், எதனோடு எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும், எங்கே நிறுத்த வேண்டும் என்ற உண்மை தெரிந்து கொள்கின்றான். ஆக அந்த நிலையிலே கடந்த கால அனுபவங்கள், நிகழ்காலம் என்று சொல்லக்கூடியது, எதிர்கால விளைவுகள், இந்த மூன்றையும் கணித்து செய்யக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டுமே உண்டு. அந்த ஆற்றலை தரக்கூடியது மனதிற்கு நாம் செய்யக்கூடிய யோக முறை. அதனாலதான் அந்த மனதிற்கு சொல்லக்கூடிய கர்மயோகம் தவம் சொல்கின்றோமே, அது மிக மிக முக்கியமானது. அந்த மனதை எந்த அளவு நாம் நமக்குள்ளாக உணர்ந்து கொள்கின்றோம், மனம், அறிவு, ஆதி என்னும் மூன்றும் ஒன்றே, எந்த வேறுபாடு கிடையாது. ஆதின்னு சொல்கின்றோம், சுத்தவழி சொல்கின்றோம், அதுதான் அறிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்கே? உயிரின் மையத்திலே, அதுதான் மனமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. மறைகளெல்லாம் விரித்துணர்த்தும் உண்மை இதே. ஸோ சுவாமிஜியின் பாடல்கள்ல ஒவ்வொன்றையும் அந்த வார்த்தையில் பிரித்து பார்த்தோம் என்றால் நிறைய பொருளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். மனம் வடிவாய் குணங்களாய் எல்லை கட்டும் அப்படின்னு என்ன பொருள்? இந்த மனது எதை நினைக்கின்றதோ அதுவாக வடிவம் எடுக்கும், அந்த குணமாக மாறி போகும். ஆக அந்த ஆற்றல் இந்த மனதிற்கு உண்டு. அப்படி பார்க்கும்போது நல்லவற்றை நினைந்து நல்லதோடு தொடர்பு கொள்ளும் போது மனதிற்கு உயர்வை தவிர தாழ்வு கிடையாது. ஏனெனில் எதை நினைக்கின்றதோ அதுவாக மாறி விடுவதனாலே. இதைத்தான் சுவாமிஜி கொண்டு வந்து திருவாயுதத்தில் கொடுத்தார் நமக்கு. அப்போ சுத்தவழி நினைக்கும் போது என்னவாகும்? மனம் சுத்தவழியாக மாறி போகின்றது. சுத்தவழிக்கு என்ன தன்மை? பேதமற்றது, உயர்வு தாழ்வு என்பதில் பார்க்காது, நிர்குணம், எல்லா குணங்களுக்கும் அப்பாற்பட்டது. சோ இறைத்தன்மை என்பது இயல்பாக வந்து போகும். என்ன இறைத்தன்மை? அன்பு, கருணை, இது இயல்பாக நமக்குள்ளாக வந்து போகும். அதனால தான் தவம் ஏற்ற ஏற்ற நமக்கு இயல்பாகவே அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு என்று கூறுகின்றோமே, அந்த ஆற்றல் எப்படி வந்ததுங்க? மனதிற்கு நாம் செய்யக்கூடிய கர்மயோகம் எது? தவம். ஆக மனம் வடிவாய் குணங்களாய் எல்லை கட்டும் மதி உயர்ந்த சிறப்பில் இந்த தலையை, அதாவது இந்த தடை அல்லது விலங்குன்னு சொல்லக்கூடிய தலையை நீக்கி மனத்தினது ஆதிநிலை அறிய நாடும். எப்படி புலன்கோடு தொடர்பு கொள்ளும் போது என்பது நம்ம பெறுகின்றது. அதுக்கு அடுத்த நிலை வருதுங்க? எது இன்பத்தை எது இன்பமாக உணர்கின்றோம்? என்னுடைய காந்த தன்மாற்றம் அடைந்து இன்பமாக உணர்கின்றோம். காந்தம் எப்படி உற்பத்தியாச்சு? உயிர் சக்தி மூலமாக உற்பத்தியாச்சு. உயிர் என்பது என்ன? இறை மூலமாக வந்தது. அப்போ காந்தம் செலவாகுது என்று சொன்னாலும் உயிர் சக்தி செலவாகுது என்று சொன்னாலும் ஒன்றுதான். ஆக என்னுடைய உயிர் சக்தி செலவு செய்தான் ஒன்றை அனுபவிக்கின்றேன் உண்மை நான் தெரிந்து கொள்ளும் போது எந்த அந்த அளவு முறை என்பது இயல்பாக மனதிற்குள்ளாக வந்துவிடும். மனத்தினது ஆதிநிலை அறிய நாடும் மனிதனிடம் இச்சிறப்பே பிறவி நோக்கம். சோ இரையாற்ற உணர்ந்தக்கூடிய தன்மை நான் இயல்பாக வந்து போகும். அந்த தன்மை நமக்குள்ள இயல்பாக வரும்போது மனம் விரிந்தோ ஒடுங்கியோ தன்முனைப்பற்றால், மறைமுடிவாம் ஆதியாம் மூன்று ஒன்றே. எதுங்க? ஆதி நிலை, அறிவு நிலை, மனதின் நிலை. இது மூன்று ஒன்று என்ற தன்மை எப்போது நமக்குள்ள கிடைக்கும்? மனம் விரியும் போது. அப்போ இங்க இன்னொரு ஒரு நுணுக்க சுவாமி சொல்லி கொண்டு வந்தார். துரியாதீதம் இயற்றும் போது மனம் விரிகின்றது, சாந்திதம் செய்யும் போது மனம் ஒடுங்குகின்றது. அப்போ மனம் ஒடுங்கினாலும் உயிர் மையத்திலே இருப்பது சுத்தவெளி, மனம் விரிந்தாலும் சுத்தவெளி என்பதுங்க துரியாதீத நிலை. அப்ப விரிந்தாலும் இறைநிலைதான், ஒடுங்கினாலும் இறைநிலைதான். இந்த உண்மையை எது மூலமா உணர முடியும்? தவத்தின் மூலமாகத்தான் உணர முடியும். நிறைய படித்திருக்கலாம், புத்தகங்கள் நிறைய படிச்சிருக்கலாம், மனம் எப்படி இயங்குது, இறைவன்னா என்ன என்ன படித்திருக்கலாம். ஆனால் முறையாக தவம் கற்றுக்கொண்டு தவம் செய்யும் போதுதான் இந்த உண்மைகளை படித்திருந்தால் கூட உள்வாங்கி நம்முடைய கருமையத்திலே மேல் பதிவு என்ற முறையிலே அதை வைத்துக் கொள்ள முடியும். அப்படி பதித்துக் கொள்ளும் போதுதான் என்ன முடிவாக நமக்குள்ளாக தெரிகின்றது? ஆதி என்றாலும் அறிவு என்றாலும் மனம் என்றாலும் ஒன்றுதான். ஆக அந்த வகையில பார்த்தோம்னா நமக்குள்ளாக மேன்மை வருகின்றது. மனதை தெரிந்து கொள்கின்றோம், மேன்மை வருகின்றது. சோ மனமது உயர்த்திட எப்பொழுதும் நமக்கு உயர்வு தான், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனாலதான் சுவாமிஜி வந்து மனதை ஒரு விலங்கோடு நிறைய பேர் சொல்லுவாங்க, விலங்கோடு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. மனம் அங்கங்கே தாவி கொண்டு இருந்திருக்கா ஒரு விலங்கு பெயரை சொல்வார்கள். அது தவறு என்பார் சுவாமிஜி. மனம் ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நாம் எந்த அளவு உணர்ந்து கொண்டு வாழ்க்கையிலே அதனுடைய மேன்மை தெரிந்து கொண்டு வாழ்கின்றோமே, அதன் மூலமா நம்மால் உயர முடியும். ஆக மனம் உயர உயர ஆன்மீகத்தை உயர்ந்து கொண்டு போகின்றோம். அதற்கு ஒரு பயிற்சி தான் இந்த தவம் என்று சொல்லக்கூடியது. அப்ப தவம்னா என்னங்க? மனதின் இயக்கம் தான் எண்ணம் என்று சொல்கின்றோம். அந்த எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாய் இருப்பது யோகம். அதுதான் தவம் என்று சொல்கின்றோம். அப்ப தவத்தில் என்ன அடுத்த நிலை போகின்றோம்? அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன். அப்போ படிப்படியாக தவம் ஏற்றிக்கொண்டே வரும்போது நமக்குள்ள நிறைய மாற்றங்கள். ஆக இந்த அறிவு அதற்கு மூலமாக உள்ள எதுங்க? இந்த உயிர் அதற்கு மூலமாக உள்ள இறையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மனதை கொண்டுதான் தெரிந்து கொள்ள முடியும். மனது இல்லாமல் வாழ முடியாது. ஆக மனம் ஒரு பெரிய பொக்கிஷம். அந்த மனதிற்குண்டான ஒரு கர்மயோகம் எதுங்க? தொடர்ந்து தவம் செய்தல். தவம் செய்ய செய்ய அற வாழ்க்கை இயல்பாக அமைந்து போகும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.